ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode one one two. Open பண்ணா ரெயின் பேஸுக்கு பக்கத்துல இருக்க நம்ம லூஃபியை தான் காட்டுறாங்க. பையன் அந்த பெல்லுகிட்ட எனக்கு மீட்டு வேணும் மீட்டு வேணும்னு சொல்லிட்டே இருக்கான். அதுவும் சாக போற நிலைமையில. என்னடா என்ன சொல்லிட்டு இருக்க லூசு பையல, நான் உன்னை டாக்டர்கிட்ட கூட்டு போறேன் வான்னு சொல்லி அவன் கையை பிடிச்சி இழுத்தா கையை மட்டும் ஸ்பிரிங் மாதிரி வருமா, பார்த்து பயந்துருவான். அவனால முடியல, ஆனாலும் பட்டுக்கிட்டே இதுக்காக நான் குரொக்கடையில வச்சு செய்ய போறேன். அவன் விவிய கேவலமா பேசிட்டான், அது மட்டும் இல்லாம அந்த வயசானவரையும் ரொம்ப கொடுமைப்படுத்தி இருக்கான், அதுக்காக அவன் பதில் சொல்லி ஆகணும்பா. யாரா நீ யார் நீன்னு மிரண்டு போய் கேட்பான். மீட்டு வேணும் எனக்கு மீட்டு வேணும்னு அதே தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருப்பான். பெல்லும் என்ன பையன் இப்படி இருக்கானேன்னு நேரா அவன் பக்கத்துல போய் உட்காருவான். அப்படியே கட் பண்ணி ரெபல் ஆர்மியை காட்டுறாங்க. வேற லெவல் வெறித்தனத்தோட வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க வர்றப்ப அந்த இடமே அப்படியே திபு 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 திபுன்னு அதிருது. இவங்க ஆல்மோஸ்ட் அலுப்பர்னாவை பாக்குற தூரத்துக்கு வந்தாச்சு. இதே மாதிரி வேகத்துல போனாங்கன்னா இன்னும் அரை மணி நேரத்துல போய் சேர்ந்துருவாங்க. அலுப்பர்னா பக்கத்துல வந்தாச்சு, எல்லாம் வெறியோட ரெடி ஆகுங்க, இன்னைக்கு ஒரு கை பாத்தலான்னு சொன்ன உடனே இன்னும் வெறியோட வேகமா போவாங்க. ஆக்சுவலா முந்தத்த நாள்ல இருந்து இவங்க டிராவல் பண்றாங்க. அலுப்பர்னா பக்கத்துல வந்தாச்சுன்னு தெரிஞ்ச உடனே இன்னும் வெறியாகி வேகத்தை அதிகம் பண்றாங்க. அவங்களுக்கே தெரியும் போது இங்க கோட்டையில சர்வே பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியாதா? அவங்க கணக்குப்படி பதினஞ்சு கிலோ டிஸ்டன்ஸ் சவுத்துல ரெபல் ஆர்மி வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி சக்காக்கு இன்ஃபர்மேஷன் போகும். ரெபல் ஆர்மி கிட்ட ரெண்டு மில்லியன் நாட்கள் இருக்காங்க. அவங்க கேட்டை மட்டும் தாண்டிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள தடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதனால east west south south east south வெஸ்ட்னு எல்லா கேட்டையும் உசுர கொடுத்து ப்ரொடெக்ட் பண்ண சொல்லுவான். என்ன ஆனாலும் சரி அவங்கள சிட்டிக்குள்ள மட்டும் விட்டுறக்கூடாது, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொன்ன உடனே அத்தனை பேரும் ஓகேன்னு சொல்லி தொண்டை வெளியே கத்துவானுங்க. இங்க விவியும் மத்தவங்களும் ஒரு சைடு வேகமா வர்றாங்க. ஆனா சீக்கிரமா வந்த பாடு இல்ல. அப்படியே கட் பண்ணி அந்த அலுப்பர்னாவோட வெஸ்ட் கேட்ல காட்டுறாங்க. ஆமா மேல வந்துட்டு இருந்தாங்களே ஒரு வில்ல கூட்டம், அவனுங்க முதல்ல வந்து சேர்ந்துட்டானுங்க. அவங்க அங்க நின்னுட்டு ஏன் அங்க பாருங்கப்பா ரெபல் ஆர்மி வந்துட்டாங்க, அடேங்கப்பா புழுதி பறக்கிறத பார்த்தா எக்கச்சக்க பேர் வர்றாங்க போல. பிரின்சஸ் எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணா ஆனா ஒண்ணு வேலைக்கு ஆகல. ஒருவேளை இப்ப வந்து தடுக்க வர்றாளோ இல்ல இந்த பக்கம் வராளா இல்ல அந்த பக்கம் வராளான்னு மிஸ்டர் டூ கிண்டல் பண்ணிட்டு இருப்பான். இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா ரெபல் ஆர்மி வந்து அட்டாக் பண்ணிடுவாங்க. அவங்க சட்டு புட்டுன்னு வந்து தடுக்க ட்ரை பண்ண மாட்டாங்களா இல்ல வருவாங்களான்னு கிறிஸ்மஸ் தான் ரொம்ப ஆர்வமா கத்திட்டு இருப்பான். ஏன்னா அவளுக்கு போர் அடிக்குது, யார் கூடயாச்சும் சண்டை போடணும். ஆக்சுவலி அவங்க சீக்கிரமா வந்திருந்தாங்கன்னா இந்த பஞ்சாயத்தே இல்ல. ஆனா ரெயின் பேஸ்ல மாட்டிட்டாங்கல்ல, அதனால கண்டிப்பா அவங்களால டைமுக்கெல்லாம் வர முடியாது, தோக்க தான் போறாங்க அப்படின்னு கான்பிடென்ட்டா பவுலாலாம் சொல்லுவா. எப்படியும் வர்ற வேகத்தை பார்த்தா ரெபலியன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ண போறாங்க. சோ நம்ம என்ன பண்ணலாங்கிற மாதிரி மிஸ்டர் டூ கேட்பான். வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாலே இவங்க எதுவுமே பண்ண தேவையில்லை. ஏன்னா அதுக்கப்புறம் பிரின்சஸ் வந்து என்ன பண்ணாலுமே அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. சொன்னோன்னே மிஸ்டர் ஒன் என்ன சொல்லுவான், நம்ம அப்படியெல்லாம் அசால்ட்டா இருக்க கூடாதும்பா. ஏன்னா இவங்க கிட்ட யார் யார் எல்லாத்தையும் போட்டு பொழந்து கட்ட சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே இவங்க பொழந்து கட்டியே ஆகணும். ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் பிரச்சனை ஆகுங்கிற மாதிரி சொல்லுவான். சோ இப்படியே எல்லாம் மாத்தி மாத்தி லூசுத்தனமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்களா. அப்ப மிஸ்டர் ஃபோர் இது எதையுமே கண்டுக்காம பைனாகுலரை வச்சு யாராச்சும் வராங்களான்னு அப்படியே செக் பண்ணிட்டே இருப்பான். அப்ப திடீர்னு மிஸ்டர் ஃபோர் அவங்க வர்றாங்க அவங்க வர்றாங்க.
எது வர்றாங்களா? அதே ஏன்டா இவ்வளவு ஸ்லோவா சொல்ற சொங்கி பையலன்னு கிறிஸ்மஸ் பைனாகுலர் வாங்கி செக் பண்ணி பாப்பா. அதான் நம்மளுக்கு ஏகப்பட்ட டக்குல சும்மா பிச்சுட்டு வருவாங்க. என்னாச்சு கிறிஸ்மஸ், ஏதாச்சும் பஞ்சாயத்தான்னு கேட்டா பெரிய பஞ்சாயத்தும்பா. ஏன்னா பார்க்கும்போது மொத்தம் ஆறு பேர் வர்றாங்க. கணக்குப்படி பார்த்தா லூஃபியா அங்க பாஸ் பொழந்து கட்டிட்டாரு. அப்படி இருக்கும்போது நாலு பேர் தானே இருக்கணும், எப்படி இத்தனை பேர் வர்றாங்கன்னு கேட்ட உடனே அவங்க பாஸ் ஆல்ரெடி பிரின்ஸ்னு ஒருத்தனை மென்ஷன் பண்ணியிருக்கான், எப்படி அவனா கூட இருக்கலாங்கிற மாதிரி சொல்லுவா. மிஸ்டர் ஒன்னுக்கு எத்தனை பேர் வந்தாலும் அதை பத்தி கவலையே இல்ல. அவங்களோட ஒரே டார்கெட் விவி மட்டும் தான். அதை மட்டும் போக்கஸ் பண்ணுங்க. உடனே உடனே மேரி கிறிஸ்மஸ் டெரரா விவி மட்டும் தானே நம்ம டார்கெட். ஏன்னா அங்க எல்லாருமே ஒரே மாதிரி மூஞ்ச மூடிட்டு வர்றாங்க, அதுல யாரு விவின்னு கண்டுபிடிக்கிறது? உடனே வில்ல கூட்டத்துக்குள்ளேயே ஒரு சின்ன பதட்டம். இந்த டக் எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அலபாஸ்டாலேயே fastest bird super sonic ducks, அதுலதான் இப்ப இவங்க எல்லாருமே வர்றாங்க. அதுல நல்லா உத்து பார்த்தா கூட விவி எதுல வர்றான்னு கண்டே பிடிக்க முடியல. சோ மிஸ்டர் டூ எல்லாம் மண்டைய போட்டு உடச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம ஆட்களும் சும்மா பிச்சுக்கிட்டு வருவாங்க, எப்படியாச்சும் இந்த சண்டையை ஸ்டாப் பண்ணி ஆகணும்னு. அப்ப மேரி கிறிஸ்மஸ் மிஸ்டர் போர் அவங்கள விடாத சுட்டு தள்ளும்பா. உடனே அவனும் டம்முன்னு பீரங்கிய வச்சு சுடுவான். நானும் பெரிய சைஸ்ல ஒரு குண்டு போய் விரட்டி விரட்டி அவங்கள அடிக்க போகுதுன்னு பார்த்தா ஒரே ஒரு டென்னிஸ் பால் போய் மண்ணுல விழும். அதுவும் அவங்க பக்கத்துல கூட போல. ஆனா ஜோரோ உசாரா அந்த பாலை விட்டு தள்ளி போங்கன்னு சொல்லிட்டு தள்ளி கூட்டு போவான். பார்த்தா படால்னு வெடிக்கும். அதை பார்த்தோன்னே மிஸ்டர் டூக்கு காண்டாயிரும். ஏன்னா அந்த சூப்பர் சோனிக் பேர்ட்ஸ் ரொம்ப வேகமா மூவ் பண்ணுதுங்க. இவங்க அட்டாக் வேலைக்கு ஆகல. எப்படி இவங்க என்ன பண்ணலாம்னு காண்டுல பாத்துக்கிட்டு இருக்கும் போதே அவங்க ஆள் ஆளுக்கு ஸ்பிளிட் ஆகி ஆளுக்கு ஒரு சைடா பிச்சுக்கிட்டு போவாங்களா. அதுல ஒரு குரூப் சவுத் கேட்டை நோக்கி வேகமா போகும். அந்த சைடு தான் ரெபல் ஆர்மி வந்துட்டு இருக்காங்க. இவங்க அந்த பக்கமா போனாங்கன்னா டைரக்டா ரெபல் ஆர்மியை மீட் பண்ற மாதிரி இருக்கும். அப்படின்னா கண்டிப்பா விவி அந்த ரெண்டு பேர்த்துல யாராச்சும் ஒருத்தனா தான் இருப்பா. நான் போய் அவங்கள பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிறிஸ்மஸும் மிஸ்டர் போரும் அந்த ரெண்டு பேர்த்த தேடி வேகமா போவாங்க. அந்த டைம் உசோப்பு ஃபயர் ஸ்டார் அட்டாக்னு மிஸ்டர் ஒன் அட்டாக் பண்ணுவான். அவன் கேஷுவலா கையை வச்சு தடுத்துருவான். இப்படி இவங்க அட்டாக் பண்ணிட்டு இவங்க ஒரு சைடு ஓடுவாங்களா, அது வெஸ்ட் கேட்டோட சைடு. இந்த மாதிரி அட்டாக் பண்ணிட்டு எஸ்கேப் ஆகி ஓடுறாங்கன்னா கண்டிப்பா விவி அதுல தான் இருக்கணும் அப்படின்ட்டு மிஸ்டர் ஒன்னும் பவுலாவும் அந்த ரெண்டு பேர்த்த ஃபாலோ பண்ணி போவாங்க. அந்த டைம் திடீர்னு மிஸ்டர் டூ ரெண்டு பேர் வந்து அடிச்சு தெறிக்க விட்டுட்டு நம்ம சவுத் வெஸ்ட் கேட்டுக்கு போவோம்னு பிச்சுட்டு போவாங்களா. இங்க தான் அந்த வில்ல கூட்டத்துக்கு இப்ப பெரிய குழப்பமே. அலுப்பனால மொத்தம் அஞ்சு கேட் இருக்கு. அவங்களால இப்ப பிரிஞ்சு பிரிஞ்சு நம்ம ஆளுகளை கன்ஃபியூஸ் பண்ணி மூணு கேட் வழியா உள்ள போக முடியும். ஆனா அப்படியே அவங்க போறதுக்குள்ள நம்ம சோழிய முடிச்சிடணும்னு அவ்வளவு கொலை வெறியில போவா. மிஸ்டர் த்ரீ மேல வந்து இடிச்சல மூக்கு பூரா தக்காளி சாசு. ஐயா கொலை கால கத்திட்டு இருப்பான், உங்களை நான் விட்டவே மாட்டேன்னு. அப்ப ஒரு கேட்டு வழியா ரெண்டு டக்குங்க வேகமா வந்துட்டு இருக்குமா. ராயல் ஆர்மிக்கு ஒரு வேளை எனிமியா இருப்பாங்களோன்னு ஒரு சின்ன டவுட். பட் சூப்பர் சோனிக் டக்ல வராங்கல்ல இருக்காதுன்னு சொல்லி அட்டாக் பண்ண மாட்டாங்க. சோ இப்படி ஒரு சைடு நம்ம ஆளுக ஓட அந்த வில்ல பயலுக துரத்தன்னு மாத்தி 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 விரட்டிட்டே இருப்பாங்க. அப்ப மிஸ்டர் டூ ஃபாலோ பண்ணிட்டு போன ஆளுங்க மட்டும் ஒரு சைடு ஸ்டாப் ஆகி எங்களை ஃபாலோ பண்ணி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்றாங்கன்ட்டு அவன் முழிப்பான். அவன் மட்டும் இல்ல, மிஸ்டர் ஒன்னு பவுலாவும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கல்ல அவங்களுமே ஸ்டாப் பண்ணி பரவாயில்லையே கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க, நான் தான் பிரின்சஸ் விவி, முடிஞ்சா என்னைய புடிங்கன்னு சொல்லுவா. நான் கூட இருக்க ஒரு கரகர வாய்ஸ் இல்ல நான் தான் நிஜமான விவி, முடிஞ்சா என்னைய புடிங்கன்னு சொல்லும். இப்படி ஒவ்வொருத்தருமே விரட்டிட்டு போனவங்க அவங்களே ஸ்டாப் ஆகி நாங்க தான் விவி நாங்க தான் விவின்னு மாத்தி மாத்தி சொல்லுவாங்க. ஏன் இவங்க இப்படி பண்றாங்கன்ட்டு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் எல்லாருமே மேல போட்டிருக்க அந்த ஒயிட் துணியை தூக்கிட்டு வீசுவாங்க. நமி இருப்பான், சஞ்சி இருப்பான், ஜோரோ இருப்பான், உசோப் இருப்பான், காப்பர் இருப்பான், அந்த கேமல் கூட இருக்கும். ஆனா விவி மட்டும் இல்ல. என்னன்னா அவங்க எல்லாத்தையுமே அலையாக்கா டைவர்ட் பண்ணி இப்ப கூட்டு போயிட்டாங்க. அப்ப விவி எங்கடான்னு பார்த்தா அவ சேஃப்டியா இன்னும் வெளியில தான் இருக்கா. இப்பதான் கடைசி தருணத்துல இருக்கா. எப்படியாச்சும் இந்த சண்டையை ஸ்டாப் பண்ணியே ஆகணும். ரெபல் ஆர்மி ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க, சீக்கிரமா போகணும்னு சொல்லி கரு கிட்ட சொல்லுவான். கிளம்பிடலான்னு அது கெத்தா அதோட பாசையில கத்துறதோட.
விவியை காட்டுறாங்க. அவ வெறி கொண்டு எப்படியாச்சும் ரெபலியன் குரூப்பை தடுத்தே ஆகணும்னு வேகமா போயிட்டு இருப்பான். அங்க கோசாவும் படையெல்லாம் கூட்டு வெறித்தனமா வந்துட்டு இருப்பான். இங்க மிஸ்டர் டூவை ஏமாத்திட்டாங்கல்ல, என்னடா கேமலா வச்சு ஏமாத்திட்டீங்கன்னு செம்மையா காண்டாவான். அவன் துரத்திட்டு வந்தது உசோப்பையும் கேமலையும். சாரிப்பா சாரி நெம்ப நெம்ப சாரின்னு கத்திட்டு இருப்பான். இங்க மிஸ்டர் ஒன்னு பவுலாவும் வெட்டிட்டு வந்தது ஜோரோவையும் நமியையும். அவங்க ஜோரோவை உசுப்பேத்துவாங்க, கமான் உன்னால முடியும் முடியும்னு. அவன் கத்திட்டு கிடப்பான், வாய மூடுங்க, அவங்க எவ்வளவு ஸ்ட்ராங்குன்னு கூட தெரியல, உசுப்பேத்தியா விடுறீங்கன்னு. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு தெளிவா இவங்களை டைவர்ட் பண்ணி கூட்டு வந்துட்டாங்கன்னு. அதனால கேஷுவலா நிப்பாங்க. இங்க சாப்பரும் சஞ்சியும் மிஸ்டர் போரையும் கிறிஸ்மஸையும் டைவர்ட் பண்ணிருப்பாங்க. இனிமேட்டெல்லாம் இவங்களால எதுவும் பண்ண முடியாது. ரிட்டர்ன் போய் விவியை தேடி கண்டுபிடிச்சு ஸ்டாப் பண்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அங்க அவ என்ன ஆனாலும் சரி எப்படியாச்சும் அவங்கள தடுத்தே ஆகணும்னு வெறியோட ஓடிட்டு இருப்பா. ஏன்னா இதுதான் அவளோட கடைசி சான்ஸ். இப்ப மட்டும் இவ அவங்கள ஸ்டாப் பண்ணல கண்டிப்பா பெரிய பிரளயமே வெடிக்கும். ஏன்னா இவளை நம்பிதான் மொத்த நாடுமே இப்ப இருக்கு. அதுலயே அந்த பெரியவர் இவன் மேலேயும் சரி ராஜா மேலேயும் சரி பயங்கரமா நம்பிக்கை வச்சிருந்தாரு. அந்த நம்பிக்கையை காப்பாத்தணும்னே வேகமா போவா. அங்க அந்த ரெபலியன் குரூப் வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க தூரமா ஓடி வர்றதே இங்க கோட்டையில அப்படியே வைப்ரேட் ஆகும். அப்ப எத்தனை பேர் வர்றாங்க, கேனான் பால்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வைங்க, அம்பூருக்கு எல்லாம் தயாரா இருங்க, வந்தவனே எல்லாம் தெரிக்க ஒண்ணுன்னு சொல்லி எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டா பிக்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வர்றதுக்கே இந்த இடம்லாம் அதிருதே, அந்த அட்டாக் பண்ணாங்கன்னா என்ன ஆகுங்கிற மாதிரி கேட்பாங்க. ரெண்டு மில்லியனுக்கு மேல மனுஷங்க கொலவெறியோட வந்துகிட்டு இருக்காங்க. அதனால இந்த இடத்தே அதிர்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லையாமா. சக்கா தெளிவா சொல்லிடுவான், என்ன ஆனாலும் நம்ம பேக் அடிக்கவே கூடாது, நின்னு போராடியே ஆகணும்னு. அப்படியே வெறி கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. அந்த டைம் ஆப்போசிட்ல பார்த்தா விவி சும்மா கேத்தா ஒண்டியால நின்னுட்டு இருப்பான். கூட இருக்க கருக்கு அப்படியே காலெல்லாம் கிட்டு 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 கிட்டுன்னு நடுங்கும். அதை பார்த்தோன்னே நீங்க இருக்கணும்னு அவசியம் இல்ல, கிளம்புன்னு சொல்லுவா. ஆனா அதுக்கு பயமாவே இருந்தாலும் நான் போக மாட்டேன்னு சொல்லி அங்கேயே நின்னுக்கும். அவளுக்கும் அது ஹாப்பி தான். ரைட் ஹேண்ட் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருப்பா. தூரத்துல பார்த்தா ரெபலியன் குரூப் சும்மா வெறி கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. சொல்ல போனா புழுதியை கிளப்பிட்டு வருவாங்க. அவளுக்கு மனசுக்குள்ள பயம், இவ சொல்றத கேப்பாங்களோ இல்ல கேட்க மாட்டாங்களோன்னு. கொஞ்சம் இதை கவனிச்சாங்கன்னா போதும் சண்டையை தடுத்துடலாம். அதனால நம்பிக்கையோட நின்னுட்டு இருப்பா. ஆனா அவனுங்க வர்ற வேகத்தை பார்த்தா நிக்கிற மாதிரி தெரியல. கோசாலாம் கத்தி எடுத்துக்கிட்டு எல்லாம் ஒன்னா இருங்க, அத்தனை பேரும் ஸ்ட்ரைட்டா சதன் கேட்ட போய் அட்டாக் பண்றோம், எல்லாருமே ஒன்னா உள்ள போந்துட்டா போதும், அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே காலி பண்ணிடலாம், அத்தனை பேரும் ரெடியான்னு சொல்லி கத்திட்டே கூட்டு போவான். இங்க விவி கையை நீட்டி எல்லாருமே ஸ்டாப் பண்ணுங்க, இந்த சண்டை நிஜமான சண்டை இல்ல, இது வேற ஒருத்தன் பண்ண செட்டப், நான் சொல்றதை கேளுங்க கேளுங்கன்னு கத்திட்டே இருப்பான். இவ ஒரு ஆளு, அங்க ரெண்டு மில்லியன் பீப்புள் கத்திட்டு வர்றாங்க. எப்படி அந்த சத்தத்துல இவ கத்துறது கேட்கும்? அவனுங்க சும்மா பிச்சுக்கிட்டு வருவானுங்க. அங்க நம்ம நிஜமான கிங்கு மயக்கத்துல பேன்னு கிடப்பாரு. பாவம் நல்லவனா இருந்தது குத்தமாடா. இங்க இவனுங்க வேகமா வந்துட்டு இருக்கும்போது கோசா ஆப்போசிட்ல யாரோ நின்னுட்டு இருக்கத பாத்துருவான். ஷாக்காயி யாருன்னு உத்து பாக்குறதுக்குள்ளேயே திடீர்னு இடையில பாம போட்டு பிளாஸ்ட் பண்ணிடுவானுங்க. உடனே அந்த இடமே புகை மண்டலமாயிரும். அவனுக்கு அந்த மாதிரி நிக்கிறது யாருன்னு ஒழுங்கா தெரியலன்னு தான் கூட வந்துட்டு இருந்தவன்ட்ட கேட்பான். அப்படியெல்லாம் அங்க யாருமே இல்ல, வாங்க நம்ம போய் அட்டாக் பண்ணலாம், அவங்க ஆல்ரெடி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி கிறுக்கு பையன் அலேக்கா கூட்டு போயிருவான். இங்க விவி பார்த்துட்டு செமையா ஷாக் ஆயிருவா. ஏன்னா அவளுக்கு ஆப்போசிட்ல யார் வந்துட்டு இருக்கா என்ன வந்துட்டு இருக்கான்னு ஒண்ணுமே தெரியல, ஃபுல்லா புகை மண்டலமா இருக்கு. இப்ப மட்டும் அவனுங்க வந்து பாஞ்சானுங்கன்னா எல்லாம் முடிஞ்சு. இது யாரு பார்த்த வேலைன்ட்டு மேல பார்த்தா ராயல் ஆர்மி தான் அட்டாக் பண்ணிருப்பாங்க. அட லூசு பள்ளியெல்லாம் மென்டல் தனமா பண்ணிட்டீங்களேன்னு திட்டிட்டு இருப்பான். இவன் மட்டும் இல்ல, அங்க சக்காவும் திட்டிட்டு இருப்பான், யார கேட்டுடா நீ ஃபயர் பண்ணேன்னு. அது ஏதோ ஒரு மூதேவி கை தெரியாம பட்டு ஃபயர் பண்ணிட்டேன்பா. ஆனா அந்த தடிப்பயலோட கைய பார்த்தா பரக்கு ஒர்க்ஸோட சிம்பிள் இருக்கு. அப்படின்னா அவன் வேணும்னே தான் பண்ணிருக்கான். இது எல்லாமே அந்த வில்ல பயலோட பார்ட் ஆஃப் the plan. நினைச்ச மாதிரியே நின்ன இடத்துல இருந்து வேலையை பார்த்துட்டான்ல. அதாவது ராயல் ஆர்மிக்குள்ளேயே அவன் ஆள வச்சிருக்கான். அப்ப ரெபல் ஆர்மிக்குள்ளேயே அவன் ஆளுங்க இருக்கத்தானே செய்வானுங்க. இப்போ புகை மண்டலமா இருந்தவன ஆப்போசிட்ல விவி இருக்கிறது யாருக்குமே தெரியல. போகடா போகடா யாரு வந்தாலும் பொழந்து கட்டுங்கடான்னு வெறி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. இவன் அந்த புகை மண்டலத்துக்குள்ள இருந்து கத்திக்கிட்டு இருப்பா, எல்லாம் ஸ்டாப் பண்ணுங்கடா பேதியில போனவனுங்களான்னு. ஆனா அவனுக்கு கேட்கணுமே, கேட்கல. கண்ட்ரியை காப்பாத்த ராஜாவை போட்டு தள்ளாம விட மாட்டோம்னு கத்திக்கிட்டே வருவானுங்க. விவிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இங்க இவ ஒரு சைடு பதட்டமா பாத்துக்கிட்டு இருப்பான், அங்க எல்லாம் சும்மா பிச்சுக்கிட்டு வந்துட்டு இருப்பானுங்க. இங்க இவ பாக்க அங்க அவனுங்க வர, அங்க அவனுங்க வர, இங்க இவ பாக்கன்னு ஒரே பதட்டம் தான். வேற வழி இல்லாம லீடர்னு ஒரு கத்து கத்துவா. அவ கத்துன கத்து கோசாக்கு கேட்டுருச்சு, யாரோ கன்ஃபார்மா ஆப்போசிட்ல இருக்காங்கன்னு. அவ்வளவு நேரம் வேகமா வெறிகுண்டு வந்தவன் திடீர்னு யோசிச்சுக்கிட்டே வருவானா. என்ன ஆச்சுன்னு கேட்டவொடனே யாரோ அங்க இருக்கிற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுதும்பா. ஆடா அதெல்லாம் ஒண்ணு கிடையாதுப்பா, பேசாம வாம்பானுங்க. ஒரு வேளை அது என்னோட இமேஜினேஷனா இருக்குமோன்னு யோசிச்சுக்கிட்டே வருவான். அவங்க விடாம தொண்டைகிலேயே கத்திக்கிட்டே இருப்பா. அவங்களுக்கு கேட்ட மாதிரியே இல்ல. கடைசியா இவ கத்தும் போது அவன் அவ பக்கத்திலேயே கிராஸ் பண்ணி தான் போவான். ஆனாலுமே அவளை நோட் பண்ணல. சொல்ல போனா எல்லாருமே இப்ப விவிய ஓவர் டேக் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவளாதான் இனிமேட்டெல்லாம் அவளால எதுவும் பண்ண முடியாது, இதுதான் நம்ம கடைசி சண்டை, விடவே கூடாதுன்னு சொல்லி கத்திக்கிட்டே போவானுங்க. ஏ நான் சொல்றதை கேளுங்கடா கேளுங்கடான்னு தொண்டைகிலேயே கத்திக்கிட்டே இருப்பான். அவ்வளவு கூட்டத்துல எப்படி கேட்கும்? மறுபடியும் லீடர் லீடர்னு கத்துவா. அவளாதான் வரவனுங்க போறவனுங்க எல்லாம் ஏறி மீச்சிட்டு போவானுங்க. விவியால எஸ்கேப் ஆக முடியாம உள்ள அங்கிட்டும் இங்கிட்டும் பறந்துட்டு இருப்பாளா. நல்ல வேளை அந்த டைம் தான் கரு உள்ள பூந்து விவியை காப்பாத்தும். இங்க ரெபல் ஆர்மி ஆல்மோஸ்ட் கோட்டைக்கு பக்கத்துல வந்தாச்சு. அவ்வளவுதான் அங்க ராயல் ஆர்மி அட்டாக் பண்ணுங்கடான்னு ஆர்டரும் கொடுத்தாச்சு. அப்புறம் என்ன டப்பு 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 டப்புன்னு அவனுக்கு அட்டாக் பண்ண இங்க ரெபல் ஆர்மி அப்படியே திருச்சிக்கிட்டு இருப்பாங்க. பட் என்னதான் அவனுக்கு அட்டாக் பண்ணாலும் ரெபல் ஆர்மி கிட்ட ஆள் பலம் ஜாஸ்தி இல்ல, அதனால ரொம்ப ஈஸியாவே முன்னேறி உள்ள வந்துருவாங்க. அப்படி உள்ள வந்தவனே சண்டை சண்டை சரியான சண்டை, வேற லெவல் சண்டை. மாத்தி மாத்தி அடிச்சுக்குவானுங்க, வெட்டிக்குவானுங்க, முட்டிக்குவானுங்க, அப்படியே ரத்தமெல்லாம் தெறிக்கும். இவ்வளவு பிளான் பண்ணி கடைசியில கோட்டை விட்டுட்டா. அப்படியே கட் பண்ணி விவியையும் கருவையும் காட்டுறாங்க. அவன் விவியை காப்பாத்துறதுக்காக கரு இடையில புந்து கண்ட மேனிக்கு மிதி வாங்கி விவியை காப்பாத்துறாங்கிற பேர்ல அது சாகர நிலைமைக்கு போயிருச்சு. ஐயோ விவி என்னைய காப்பாத்திட்டு நீ இப்படி ஆயிட்டியே, என்ன மன்னிச்சிரு, நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணிட்டோம், ஆனாலுமே ரெபலியன்ஸ் அட்டாக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவா. என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் மறுபடியும் போய் ஸ்டாப் பண்ணாம விட மாட்டேன், எத்தனை டைம் வேணாலும் நான் திருப்பி திருப்பி முயற்சி பண்ணுவேன்னு தேம்பி தேம்பி அழுவா. இவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டும் கடைசியில எல்லாமே வேஸ்டா போச்சு இல்ல. இவங்க மூடிக்கிட்டு குரொக்கோடையில மீட் பண்ணாம நேரா இங்க வந்து இருந்தா கூட முன்னாடியே போய் ரெபலியன் குரூப்பை ஸ்டாப் பண்ணிருக்கலாம். நம்ம லூஃபி பையன் பார்த்த வேலையில தான் இப்ப ரெண்டும் கெட்டா மாதிரி ஆயிருச்சு. அவளால எதுவும் பண்ண முடியல. சோ தேம்பி தேம்பி அழுதுட்டு இருப்பா. அந்த டைம் திடீர்னு யாரோ விவின்னு கூப்பிடுவாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம உசோப்பு குதிரையில சும்மா ஸ்டைலா வந்து நிப்பான். இப்போ ஒண்ணு கெட்டு போல, சீக்கிரமா போனோம்னா ஏதாச்சும் பண்ணி அவங்கள ஸ்டாப் பண்ணிடலாம், தட்டு புட்டுன்னு வா, இல்ல நிலைமை ரொம்ப மோசமாயிரும்பானா. அவளுக்கு கருவை பார்க்கும்போது ரொம்ப கவலையா இருக்கும். ஏன்னா அது வாங்கின மிதியில இப்ப சாகுற நிலைமையில இருக்கு. அதை எப்படியே விட்டு போனா கண்டிப்பா செத்து போயிரும். அப்பதான் அவளுக்கு டவுட் ஆகுது. என்னன்னா உசோப்பும் கருவும் அவ்வளவு க்ளோஸா இருந்தாங்க, இப்ப அது அடிபட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்கு. ஆனாலுமே அதை பெருசா அவன் கண்டுகிட்ட மாதிரியே இல்ல. உசோப்பு இது நீதானா உண்மையை சொல்ல நீயாப்பா? உடனே அவன் கையில இருக்க கட்டை காமிச்சு பாரு இது நானே தான்பா. உடனே விவிக்கு செம்ம ஷாக்கு. ஏன்னா இது உசோப்பே இல்ல. அப்படியே கட் பண்ணி காட்டுறாங்க. உசோப்பே அந்த கேமோலையும் போட்டு தொவ தொவன்னு துவச்சு வச்சுட்டு போயிருக்கான். அதுவும் எவ்வளவு நேரத்துல ரெண்டே செகண்ட்ல இவ்வளவு அடியாமா. சஞ்சி வந்து பாத்துட்டு காரிட்டு துப்புவான், ஏன்டா கொஞ்ச நேரம் உன்னால தடுத்து நிறுத்த முடியாதான்னு. சரி நீ இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டா உசோப்போட டக்கு இவன்ட்ட ஹெல்ப் கேட்டு வந்துச்சாமா, அதனால தான் வந்தேன், நீ மிஸ்டர் டூவை விட்டுட்டியான்னு கேட்டா ஆமாமா. அதுக்கப்புறம் தான் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லுவாங்க. என்னன்னா கையில கட்டு போட்டிருக்கவங்க மட்டும் தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லி சொல்லியிருப்பாங்கல்ல, ஆனா அது உண்மை இல்ல, அது ஒரு சின்ன டைவர்ஷன் தான். ஏன்னா மிஸ்டர் டூ இவங்கள மாதிரி மாற ட்ரை பண்ணாலே எக்ஸாக்டா அவங்க இப்ப எப்படி இருக்காங்களோ அப்படியே மாறிடுவான். ஏன் அந்த கட்டு கூட அப்படியே வந்துரும். இன் கேஸ் இவங்க தான் ஒரிஜினல்னு கன்ஃபார்ம் பண்ணுனா அந்த கட்டை கழட்டி காட்டணுமாமா. உள்ளுக்குள்ள இந்த மாதிரி ஒரு மார்க் இருக்கும், அது இல்லைன்னா அவங்க ஃபேக்கு. சோ கண்ணுக்கு தெரியாத விஷயத்த அவனால காப்பி அடிக்க முடியாது. எப்படி நம்மால மாசா பிளான் பண்ணிருக்கான்ல. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்ப குதிரையில வந்து நின்னுட்டு இருக்கிறது உசோப்பே கிடையாது. இது அவ சொன்ன உடனே மிஸ்டர் டூ அவன் நெஜ மூஞ்சிக மாதிரி பரவாயில்லையேமா கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட, நான் பெர்ஃபெக்ட்டா மாறி இருந்தேன்னு நினைச்சேன், ஆனாலுமே நீ கண்டுபிடிச்சிட்டேமா. ஆக்சுவலா இவங்க எல்லாரும் ஒரே மாதிரி ஒன்னா கட்டு போட்டிருக்காங்கல்ல, இந்த மேட்டரை கண்டுபிடிச்சு சொன்னதே அந்த குரோக்கோடைல் தான். பட் இருந்தாலும் கண்டுபிடிச்சிட்டால உடனே மிஸ்டர் டூ அப்படியே வில்லத்தனமா லுக்கு விடுவான். அதை பார்த்து விவி அப்படியே பீதியாகி லுக்கு விடுறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.